வணக்கம், இது Nila Kitchen. இன்றைக்கி நாம் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டிஃப்ரெண்ட்டான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். மசில் சிப்பி தோடு பல விதத்தில் ஒரு ஒரு வெறும் இதுக்கு பேர் சொல்லுவாங்க. இது ஒரு சீ ஃபுட்டு, நல்ல கடலில் உள்ள பாறைகளில் வளரக்கூடியது, வெட்டி எடுத்துகிட்டு வருவாங்க. இது இப்போது season. இந்த சீசனில் இதை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு நீங்கள் சொல்லுங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ இதை க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் சிப்பி season ஆரம்பித்தாச்சு. நவம்பர் டிசம்பரில் கிடைக்கிற சிப்பி மசில், இங்கிலீஷில் மசில்னு சொல்கிற இந்த சிப்பி, இதை இப்போ க்ளீன் பண்ணிடலாம். இது உள்ளே தான் நம்ம சாப்பிடக்கூடிய ஐட்டம் உள்ளே இருக்கும். இதை வந்து பிரித்து எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். என்ன பண்ணுவாங்கன்னா வேக வைக்கணும். வெந்துட்டுனா நல்லா க்ளீனாக வந்துருக்கும். இதை பிரிக்கவே முடியாது அவ்வளோ ஈஸியில். இப்போ தானே வாஷ் பண்ணி எடுத்துடலாம். பாறையில் இருக்கும், அதை வெட்டி எடுப்பாங்க. நவம்பர் டிசம்பரில் தான் இது season. கன்னியாகுமரி மக்களோட ஃபேவரேட் ஐட்டம். வேறு எப்போவுமே கிடைக்காது. நவம்பர் டிசம்பர் மட்டும்தான் season. இப்போ தான் season ஆரம்பிக்குது. இது தாங்க சிப்பி. இப்போ க்ளீன் பண்ணியாச்சு. இதை வந்து தண்ணி எதுவுமே சேர்க்காம ஸ்டவ்வில் வேக வச்சு எடுத்துக்கிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிடலாம். ஒரு ட்ராப் கூட நம்ம தண்ணி விடலை, தண்ணி எதுவுமே சேர்க்கலை. நல்லா கழுகிட்டு சிப்பி மட்டும்தான் சேர்த்துருப்போம். மூடி போட்டு வேக வச்சு எடுத்துடலாம். ஒரு அஞ்சுலேருந்து ஒரு பத்து நிமிஷத்தில் வெந்துடும். பேன் அடுப்பில் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுடுங்க. எண்ணெய் சூடானோடனே கடுகு, ஜீரகம், கொஞ்சமாக சோம்பு. கடுகு பொரிஞ்ச உடனே இஞ்சி, பூண்டு, கருவேப்பிலை.
இஞ்சியும் பூண்டும் கொஞ்சம் வறுபட்ட உடனே ஒரு கப் சின்ன வெங்காயம். வெங்காயம் வதங்குறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் பாதி அளவுக்கு குக் ஆகிருக்கு. இப்போ இதோட கட் பண்ண மண் பச்சை மிளகாய் ரெண்டெண்ணம் சேர்த்துடலாம். வெங்காயம் கொஞ்சம் நல்லாவே வதங்கி வரணும். கொஞ்சம் டைம் எடுத்து மெதுவாக ரோஸ்ட் பண்ணி எடுங்க வெங்காயத்தை. ரொம்ப ஒரு டேஸ்டான ரெசிபி. இந்த சீசனில் ரொம்ப ஒரு டிமாண்டு இந்த ரெசிபிக்கு. டிசம்பரில் தான் ரொம்ப ஃபேமஸ் ஆகிட்டு இது கிடைக்கும். பாப் மற்ற நேரங்களில் இது வந்து ரொம்ப கிடைக்காது. நவம்பர்லேருந்து ஸ்டார்ட் ஆகும் season, டிசம்பரோட முடிஞ்சிடும். என்ன ஒரு ஒன் வீக் ஆனால் தான் சிப்பி வரத்து நிறைய வரும். கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆக ஆரம்பிக்குது வெங்காயம். இப்போ இதுக்கு தேவையான மசாலா சேர்த்துடலாம். மிளகாய் பொடி, நல்ல மிளகு பொடி, ஒரு ஹாஃப் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, கொஞ்சமாக தண்ணி சேர்த்துடுங்க. மசாலா கொஞ்சம் பச்சை வாசனை போகட்டும். இப்போ டேஸ்ட்டுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுடுங்க. ஏற்கனவே நம்ம வெங்காயத்தில் கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம். நம்மளோட சிப்பி வந்து நல்லாவே குக் ஆனது. அந்த மசில் வந்து ஈஸியாக குக் ஆகக்கூடியது. ஏற்கனவே நம்ம அதை பாயில் பண்ணிட்டோம். இந்த சிப்பியை வந்து நிறைய மாடலில் பண்ணுவாங்க. நம்ம மீன் வறுக்கிற மாதிரி மசாலா தடவி வறுத்து எடுக்கலாம். துவரன் ஒன்று பண்ணுவாங்க, அது இன்னும் நல்லாயிருக்கும். மசாலா நல்லா சுண்டி வந்துச்சு. இப்போ வந்து நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க மசில்ஸ் வந்து சேர்த்துடலாம். இதை நல்லா கிளறி விடுங்க. நல்லா கிளறி விட்டதுக்கப்புறமா ஸ்லோ ஃப்ளேமில் ஒரு அஞ்சு நிமிஷம் வைங்க. இப்போ அப்படி இருக்கட்டும். மசில் ஃப்ரை வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ சர்வ் பண்ணலாம். நல்லா ஈரப்பதம் எல்லாம் போய் நல்லா சுருண்டு வந்துடுச்சு. ரொம்ப ஒரு டேஸ்டான ஒரு ஹெல்த்தியான சீ ஃபுட் இது.
நம்மளோட டேஸ்டான சிப்பி வந்து ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபீட்பேக் கொடுங்க. Thank you.